நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல லாசியா கிரிஜான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. தங்கச்சி லாசியாக்கு பிறந்ததுலேருந்தே முடி வெள்ளி நிறத்துல அழகா இருக்கும். பாலு, பாலு, நில்லு பாலு, உனக்காக நான் எவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
எனக்காகவா காத்துக்கிட்டு இருக்க? எதுக்கு கிரிஜா?
ஒன்றும் இல்லை பாலு, ரொம்ப நாளா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். என்ன உங்களுக்கும் பிடிக்கும்னுட்டு நினைக்கிறேன்.
ஐயோ கிரிஜா, நான் பேசுறதெல்லாம் நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். எனக்கு எப்பயுமே உன் மேல அந்த மாதிரி எந்த எண்ணமும் வந்ததில்ல.
என்ன பாலு சொல்றீங்க? தினமும் என்கிட்ட வந்து சந்தோஷமா பேசுவீங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துட்டு வருவீங்களே.
அது வந்து கிரிஜா, இவ்ளோ நாள் நான் உன்கிட்ட வந்து பேசினது, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தது உனக்காக இல்ல, உன் தங்கச்சி லாசியாக்காக. லாசியானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படி சொல்லிட்டு பாலு லாசியாவோட வெள்ளி முடிய பத்தி புகழ்ந்து பேசினாரு. அது கிரிஜாக்கு ரொம்ப கவலையாவும் இருந்தது. நேரடியா பாலு லாசியா கிட்ட போய் பேசினாரு. ஆ பாலு, என்ன இன்னைக்கு காலேஜ்க்கு ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க?
ஒன்னும் இல்ல லாசியா, வழியில ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணாங்க, அதான் அவங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு வரேன்
அப்படின்னு பாலு லாசியா கிட்ட சொன்னதா கிரிஜா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா. கவலையும் பட்டா.
லாசியா, ரொம்ப நாளா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? என்ன விஷயம் பாலு அது?
அது அது வந்து லாசியா, எனக்கு உன்னை ரொம்ப நாளா பிடிக்கும். இந்த விஷயத்த உன்கிட்ட எப்படி சொல்லணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே சொன்னா பாலு. இத சொல்றதுக்கா இவ்ளோ வெக்கப்படுற?
அப்படின்னா உனக்கு என்ன பிடிக்குமா லாசியா?
இங்க பாருங்க பாலு, உங்களை மாதிரி நிறைய பேருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் நான் அழகா இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி வெள்ளி நிறத்துல முடி இருக்குன்னு அதை பார்த்து தானே என்ன மேல ஆசைப்படுறீங்க. ஆனா உண்மையிலே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவருக்கு நிறைய அதிர்ஷ்டம் இருக்கணும். அப்படி லாசியா பாலு கிட்ட ரொம்ப திமிரா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. காலேஜில் இருக்க எல்லாரும் லாசியாக்கு வெள்ளி நிறத்துல முடி இருக்கிறதுனால, அவ அழகா இருக்கிறதுனால அவளை ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து கவனிச்சுப்பாங்க. கிரிஜாவை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு கிரிஜா லாசியாவோட அம்மா அப்பா கிரிஜாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. மாப்பிள்ளை வீட்டில இருந்த மாப்பிள்ளையும் சொந்தக்காரங்களும் கிரிஜாவை பொண்ணு பார்க்க வந்தாங்க. இங்க பாரு லாசியா, தப்பி தவறி கூட நீ வெளியே வந்துடாத. ஏம்மா? இங்க பாரு லாசியா, கிரிஜாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அவங்க உன்னை பார்த்தாங்கன்னா உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னுட்டு சொல்லுவாங்க. அதனால நீ இந்த ரூம்லயே இரு. சரிங்கம்மா. லாசியா ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு ஓட்ட வழியா வந்திருந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்கங்க. இதோ என் பெரிய பொண்ணு கிரிஜா. உங்க ரெண்டாவது பொண்ணு என்னங்க பண்ணிட்டு இருக்கா? என் ரெண்டாவது பொண்ணு காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ வேலை இருக்குன்னுட்டு காலேஜ்க்கு போயிருக்கா.
வெளியே எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததா உள்ள இருந்து கேட்டுட்டு இருந்த லாசியா, என்னது, என் அக்கா கிரிஜாக்கு இவ்வளோ அழகான மாப்பிள்ளை பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கேக்குதா? இதெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ எனக்கு வயிறு எரியுது. ஆ, இந்த வயிற்றுச்சலை நான் சரி பண்ணுறேன் அப்படின்னுட்டு லாசியா ரூம்ல இருந்து வெளியே வந்து, அப்பாடா அப்பா, காலேஜ்ல எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுப்பா. ஓ, எல்லாருமே வந்துட்டாங்களா?
இவதாங்க என் ரெண்டாவது பொண்ணு லாசியா.
லாசியா, நான் தான் சொன்னேன்ல, எதுக்கு ரூமை விட்டு வெளியே வந்த? அம்மா போங்கம்மா, அந்த ரூம்ல எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது. லாசியா அவளோட வெள்ளி முடியல ரொம்ப அழகா தெரிஞ்சதை பார்த்த மாப்பிள்ள,
நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்கலன்னா நான் ஒண்ணு சொல்றேன் சார். உங்க ரெண்டாவது பொண்ணு லாசியாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
அதை கேட்டோன்ன கிரிஜா லாசியாவோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது.
அது எப்படிங்க முடியும்? பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம எப்படி சின்ன பொண்ணுக்கு பண்ண முடியும்? சார், அப்படின்னா உங்க பெரிய பொண்ணுக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறமா நான் உங்க சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் அப்படி கிரிஜா லாசியாவோட அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இதை பார்த்த லாசியாக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருந்தது. லாசியா, நீ வெளியே வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, இப்ப பாரு என்ன ஆச்சுன்னு.
அவளை சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லு? எல்லாம் கிரிஜாவோட துரதிருஷ்டம்.
அக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாதக்கா, இதை விட சூப்பரான சம்பந்தம் உனக்கு கண்டிப்பா அமையும். அப்படி வெளியே ரொம்ப நல்லவங்க மாதிரி இருந்துட்டு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டா லாசியா. இப்படி கிரிஜாவை பொண்ணு பார்க்க வரவங்க எல்லாருமே லாசியாவோட வெள்ளி நிற முடிய பார்த்து அவளை தான் பொண்ணு கேட்டுட்டு போனாங்க. என்னங்க, இப்படியே போனா கிரிஜாக்கு கல்யாணம் ஆற மாதிரியே தெரியல. பேசாம நம்ம லாசியாக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரிஜா கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்.
தங்கச்சிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாராவது வருவாங்களான்னு சொல்லு.
என்னங்க, அதுக்காக எவ்வளோ நாளுக்குங்க நம்ம கிரிஜாக்கே சம்பந்தத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது? அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட கிரிஜா, அப்பா நீங்க என்னை பத்தி கவலைப்படாதீங்கப்பா, அம்மா சொல்ற மாதிரி தங்கச்சிக்கே முதல்ல கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கிரிஜா சொன்னதும் அம்மா அப்பா கூட சரி இதுதான் நமக்கு இருக்க வழின்னுட்டு ஏத்துக்கிட்டாங்க. அவங்க லாசியாக்காக நிறைய இடங்களை பார்த்தாங்க. வர எல்லாரும் லாசியா மேல ரொம்ப அக்கறையா இருந்தாங்க. அவளோட அந்த வெள்ளி நிற முடிய பார்க்கறதுக்கு ஆசையா வந்தாங்க. பாத்தியாக்கா, எவ்வளோ பேர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கியூல வராங்கன்னு அப்படி ரொம்ப திமிரா கர்வமா சொன்னா லாசியா. இதை நினைச்சு கிரிஜா கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. ஒரு நாளைக்கு வீட்ல இருந்து காட்டுக்குள்ள நடந்து போனா கிரிஜா. அங்க ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஒன்று இருந்தது. அம்மா அப்பா, இனிமேல் உங்களுக்கு என்னை பத்தி எந்த கவலையும் வேண்டாம் அப்படின்னுட்டு கவலையோட அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு மேல இருக்க ஆகாயத்தை பார்த்து தண்ணிக்குள்ள குதிச்சா கிரிஜா. அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டே இருந்தபோது திடீர்னு கண்ணு திறந்து பார்த்தா கிரிஜா. பார்த்தா அவ தரையிலே தான் இருந்தா. அப்போ அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து ஒரு மாய ரூபம் ஒன்று வந்து, கிரிஜா, எதுக்காக நீ இப்படி வருத்தப்படுற? உன் கவலை எல்லாம் உன் தங்கச்சியால தானே. அவளை விட அழகான முடிய நான் உனக்கு தரேன் அப்படின்னு அந்த மாய ரூபம் சொல்லி நீர்வீழ்ச்சி இருக்க தண்ணியை எடுத்து கிரிஜா தலை மேலே ஊத்துச்சு. அவ்வளோதான், கிரிஜாவோட முடி பெரிய முடியா நீண்ட முடியா தங்க நிறத்துல மாறி போச்சு. இதை பார்த்த கிரிஜா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. கிரிஜா, உன்னோட பிரச்சனை சரியாயிடுச்சு. ஆனா உன் தங்கச்சிக்கு இருக்க திமிரு குறையணும்னா இந்த தண்ணி இருக்கல, இதை எடுத்துட்டு போய் அவ தலை மேல தெளி. அப்படி கொஞ்சம் தண்ணியை கொடுத்தாங்க அந்த மாய ரூபம். கிரிஜா யாருக்கும் அவன் முடி பத்தி தெரியக்கூடாதுன்னு ஒரு டவல்ல சுத்தி வச்சிருந்தா. கிரிஜா, எங்க போன நீனு? நாளைக்கு உன் தங்கச்சி லாசியாவ இந்த ஊரு ஜமீன்தார் பார்க்க வராங்க. அவரோட பையனுக்கு லாசியாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னாரு. கிரிஜா, லாசியா எவ்வளோ அதிர்ஷ்டசாலியில, எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தா இது அமைஞ்சிருக்கும். அவங்க அம்மா அப்படி சொன்னதும் கிரிஜா எதுவும் பேசாம அன்னைக்கு ராத்திரி தூங்க போயிட்டா. அந்த மாய ரூபம் கொடுத்த தண்ணியை எடுத்து லாசியா தலை மேல தெளிச்சா கிரிஜா. அடுத்த நாள் காலையில லாசியா முடி எல்லாம் கொட்டி போயிடுச்சு. அம்மா அம்மா அம்மா, என் முடியுமா? லாசியா, என்னாச்சு? உன் முடியெல்லாம் எங்கம்மா? அம்மா, என்னை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க மட்டும் இப்படி பார்த்தாங்கன்னா இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணமே நடக்காது. அந்த சமயம் கிரிஜா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்தா. அவ தலை மேல இருந்த டவலை எடுத்தா. அவளோட முடி தங்க நிறத்துல தக தகன்னு சொலிச்சுது. அதை பார்த்த லாசியா கிரிஜா கிட்ட, அக்கா அக்கா, என்ன இது? உனக்கு இப்படி சூப்பரா முடி வளர்ந்துருக்க அழகா, ஏன் முடி எல்லாம் போயிடுச்சே? கிரிஜா, இங்க பாரு, அந்த மாப்பிள்ளைக்காரங்க இவளை பார்த்துட்டு போற வரைக்கும் நீ இந்த ரூம்லே இரு. ஆ சரிம்மா. லாசியா ரெடி ஆகி விக்கு வச்சுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி போய் நின்னா. கிரிஜாவும் அவ பின்னாடியே போய் நின்னா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிரிஜாவை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. அவங்களுக்கு அவளை பிடிச்சிருந்தது.
அப்பா, எனக்கு லாசியாவை விட அவளோட அக்கா கிரிஜாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கிரிஜாவே கல்யாணம் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க சம்மந்தி, நான் சொல்றத நினைச்சு இங்க யாரையும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என் பையனுக்கு உங்க ரெண்டாவது பொண்ணு லாசியாவை விட கிரிஜாவை தான் பிடிச்சிருக்கு. கிரிஜாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான்.
ஐயோ ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. என் தங்கச்சியை பார்க்க வந்துட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நான் எப்படி ஒத்துப்பேன் சொல்லுங்க. அதுக்கப்புறமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெளியே போயிட்டாங்க. இதை பார்த்த லாசியாவுக்கு பயங்கர கோவம் வந்தது. அக்கா, அம்மா தான் உன்னை வெளியே வர வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, நீ எதுக்கு இங்க வந்த? பாரு, உன்னால எனக்கு நல்ல சம்மந்தமே போயிடுச்சு.
லாஸ்யா, உனக்கு என்னால் ஒரே ஒரு சம்பந்தம் மட்டும்தான் போயிருக்கு, அதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருது. ஆனால் உன்னால் என்னை யாரும் பொண்ணு பார்க்க கூட வரமாட்டாங்க, அப்போ எனக்கு எவ்வளோ வரணும் அப்படின்னுட்டு கிரிஜா சொன்னதுக்கு அப்புறம்தான் லாசியாவை என்னெல்லாம் தப்பு செஞ்சிருக்கா, அவள் அக்காவுக்கு பொண்ணு பார்க்க வரும்போது இவ போய் நின்னது தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டா. அவள் ரொம்ப சோகமாக இருந்தா. அவளோட வெள்ளி நிற முடி போனதுனால அவள் ஃப்ரெண்ட்ஸும் அவளை விட்டு போயிட்டாங்க. லாசியா பின்னாடி சுற்றினவங்க எல்லாரும் இப்போ கிரிஜா பின்னாடி சுற்றிட்டு இருந்தாங்க. அப்போ புரிஞ்சுது லாசியாக்கு அவள் இவ்வளோ நாள் எவ்வளோ திமிரு பிடிச்சவளா அகங்காரமாக இருந்திருக்கான்னு. அக்கா, என்னை மன்னிச்சிருக்கா, என்னால் நீ ரொம்ப அவமானப்பட்டிருக்க, வேதனைப்பட்டிருக்க, இப்போதான் எனக்கு எல்லாம் புரியுது. அப்படி லாசியா அவளோட தப்பை உணர்ந்ததும் கிரிஜா அவளை ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் மாய தண்ணி எடுத்து லாசியா தலையில தெளிச்சா. அவ்வளோதான், லாசியா முடி வெள்ளி முடியா மாறிடுச்சு.
சென்னை மாதிரி ஒரு பெரிய சிட்டியில் அங்கே இங்கன்னு எல்லார்கிட்டயும் கத்தி கத்தி பேப்பர் விற்றுக்கிட்டு இருந்தா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேர் வித்யா. வித்யாக்கு யாரும் கிடையாது, அவ மட்டும்தான். அம்மா அப்பா சொந்தக்காரங்கன்னு யாருமே கிடையாது. தினமும் காலையில் எந்திரிச்சு பேப்பரை விற்று அதில் வர வருமானத்தில் டீ பஜ்ஜி போண்டான்னு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு படம் பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டில் இல்லைன்னா பார்க்கில்னுட்டு தூங்கிடுவா. இதுதான் தினமும் அவளோட வாழ்க்கை. ஒரு நாளைக்கு வழக்கம் போல பேப்பர் வித்துக்கிட்டு இருக்கும்போது வித்யா தேவி கிட்ட வந்து, மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், ஒரு பேப்பர் வாங்குங்க மேடம். நான் பேப்பர்லாம் படிக்கிறது இல்லம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம். மேடம், இங்கிலீஷ் பேப்பராவது வாங்கி படிங்க மேடம். இங்கிலீஷ் பேப்பர்ல வார்த்தை தாம்மா மாறி இருக்கும், லாங்குவேஜ் மாறும், ஆனா எல்லாம் அதே நியூஸ் தானே அப்படி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க தேவி. அதுக்கு இல்லை மேடம், காலையிலேருந்து ஏதோ போனி ஆகலை, நீங்களாவது ஒரே ஒரு பேப்பர் வாங்கி படிங்க மேடம், ப்ளீஸ் மேடம், வாங்கிக்கோங்க மேடம். ஹ, நல்லா தான் வியாபாரம் படுற. எனக்கு பேப்பர்லாம் எதுவும் வேண்டாம், ஆனால் நியூஸ் அதில் என்ன போட்டிருக்கான்னு படி, அதை அது கேட்குறேன். மேடம் அது அது வந்து மேடம். என்ன இழுத்து இழுத்து பேசிட்டு இருக்க, படிமா. அது வந்து மேடம், எனக்கு படிக்க வராது மேடம், நான் ஸ்கூலுக்கெலாம் போனதில்லை. ஏன், எதுக்கு நீ ஸ்கூலுக்கு போய் படிக்கல? நான் வேணா உங்க அம்மா அப்பா கிட்ட பேசவா? மேடம், எனக்குன்னு யாரும் இல்லை மேடம், பேப்பர் வியாபாரம் பண்ணி ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படி ரொம்ப ரொம்ப அவளோட நிலைமையை எடுத்து சொன்னா வித்யா. அதை கேட்டோன்னு தேவி எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம அமைதியா இருந்தாங்க. ப்ளீஸ் மேடம், ஒரு பேப்பர் வாங்குங்க மேடம். அப்படி ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சினா வித்யா. அதுக்கு தேவி சிரிச்சுக்கிட்டே, உன் பேர் என்னம்மா? என் பேரு வித்யா மேடம்.
ஆ, உன் பேர்லே வித்யான்னு படிப்பு தான் இருக்கு. அப்படிப்பட்ட நீ படிக்காம எப்படி இருக்கலாம்? சின்ன வயசுல அம்மா அப்பா இருந்துட்டாங்கன்னு சொல்ற, நீ மட்டும் தான் தனியா இருக்கன்னு சொல்ற. சரி, வியாபாரம் பண்ற அதெல்லாம் சரிதான். ஆனா படிப்பு ரொம்ப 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 முக்கியம். படிப்பு இல்லாம இங்க எதுவும் நடக்காது. படிப்பு தான் வாழ்க்கை அப்படின்னு தேவி சொன்னோன்னா வித்யா நல்லா யோசிக்க ஆரம்பிச்சா. நல்லா யோசி வித்யா, படிப்புன்றது ரொம்ப முக்கியம். நீ இப்போ படிச்சு பெரிய ஆளாகி நாலு பேரை வாழ வைக்கிறேன்னு வச்சுக்கோ, எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் வித்யா வாழ்க்கையில் வளர்ந்து காட்டிருக்கான்னு உன்னை பெருமையாக பேசுவாங்க. என்கிட்ட வா, நான் உனக்கு படிப்பு சொல்லித்தரேன். நான் டீச்சர் தான், நல்லா யோசிச்சு சொல்லு அப்படி சொல்லிட்டு தேவி அங்கேருந்து போயிட்டாங்க. தேவி போனதுக்கு அப்புறமா தேட்டருக்கு போனா, சாப்பிட்டா, எல்லா இடத்துலையும் தேவி சொன்னது மட்டும்தான் வித்யாவுக்கு ஞாபகம் வந்தது. அவ அன்னைக்கு சாயந்தரமே தேவி வீட்டுக்கு போனா. வித்யா தேவி கிட்ட இப்படி சொன்னா, மேடம் நீங்க சொன்னதை நல்லா யோசிச்சு பார்த்தேன் மேடம். எனக்கு கூட படிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா குட், ஆனா அந்த ஆனா என்ன? மேடம் நீங்க சொன்ன மாதிரி நான் உங்க கூட இருக்கேன். ஆனா காலையில எந்திரிச்சு நான் பேப்பர் விற்க மட்டும் போயிடுவேன். உங்களுக்கு பாரமா இருக்க மாட்டேன். வித்யா சொன்னதுக்கு தேவியும் ஒத்துக்கிட்டாங்க. அன்னிலிருந்து வித்யா தேவியோட தான் தங்கிட்டு இருந்தா. காலையில எந்திரிச்சு பேப்பர் வித்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவா வித்யா. சாயந்தரம் வந்ததும் நிறைய விஷயங்களை தேவி கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பா. நல்லா படிக்கவும் ஆரம்பிச்சா. ஒரு நாளைக்கு தேவி வீட்டில் இருக்கும் போது மத்தியானமா ஸ்கூல்ல இருந்து தேவிக்கு ஃபோன் வந்தது. உடனே அவ பிரின்ஸ்பலை பார்க்க போனாங்க. சொல்லுங்க மேடம். இங்க பாருங்க தேவி மேடம், உங்க மேல இருக்க மரியாதையால தான் வித்யாவை இந்த ஸ்கூல்ல நான் சேர்த்துக்கிட்டேன். ஆனா வித்யா லாங்குவேஜ் நல்லா இல்லை, ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறா. அவள் லாங்குவேஜ் யாருக்குமே பிடிக்கல. அதனால தான் அவளை மறுபடியும் கூட்டிகிட்டு போங்கன்றதுக்காக உங்களை கூப்பிட்டேன் மேடம். பிரின்சிபல் அப்படி சொன்னோன்னா தேவி நல்லா யோசிச்சு, மேடம் ப்ளீஸ் எனக்கு ஒரு அவகாசம் கொடுங்க மேடம், நான் அவளை மாற்ற முயற்சி செய்கிறேன். அப்படி அவள் மாறலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்களோ கேட்குறேன் அப்படின்னு தேவி கேட்டதுக்கு பிரின்சிபலும் ஒத்துக்கிட்டாங்க. அன்னிலேருந்து தேவி வித்யாவுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தந்தாங்க. எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், எப்படி படிக்கணும்னுட்டு அவளை சொந்த பொண்ணு மாதிரி ட்ரெயின் பண்ணாங்க எல்லாத்துலேயும். வருடங்கள் போச்சு. ஸ்கூல் படிப்பை முடிச்சா வித்யா, காலேஜ் படிப்பையும் முடிச்சிட்டா. அவள் டிகிரியும் வாங்கினா. அதுக்கப்புறம் வித்யா ஹையர் ஸ்டடீஸ்க்காக அமெரிக்காவுக்கு போயிட்டா. கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு மறுபடியும் தேவியை பார்க்க வந்தா வித்யா. யாரு? அம்மா நான் தான்மா வித்யா அப்படி ரொம்ப பெருமையா சொன்னா வித்யா. ஆனா தேவிக்கு அவளை ஞாபகமே இல்லை. என்ன மன்னிச்சிருமா, எனக்கு கண் பார்வை சரியா தெரியல, நீ யாருன்னு கூட ஞாபகம் இல்லைம்மா. அதை கேட்டோன்னே வித்யாக்கு கவலையா இருந்தது. தேவி காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கி தேவியும் வித்யாவும் எப்படி சந்திச்சாங்க, தேவி என்னெல்லாம் உதவி வித்யாக்கு செஞ்சிருக்கான்றத சொன்னா. அப்ப தேவி, வித்யா நீ அம்மா எவ்வளோ பெரிய பொண்ணா வளர்ந்துட்ட, என்னால் அடையாளமே கண்டுபிடிக்க முடியல அப்படி தேவி ரொம்ப சந்தோஷமா வித்யாவை கட்டி பிடிச்சாங்க.
எப்படி இருக்க வித்யா? நான் நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அதுக்கப்புறமா தேவியும் வித்யாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல தேவியோட வீடே ரொம்ப பரபரப்பா ஆச்சு. என்னடா ஒரே சத்தம் கேட்குதுன்னு தேவி வெளியே வந்து பார்க்கவும் நியூஸ் சேனல் மீடியான்னுட்டு எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வித்யா இங்க வந்திருக்கிறது தெரிஞ்சு வந்திருந்தாங்க. தேவிக்கும் ஒன்றும் புரியல. அவங்க வித்யா கிட்ட, என்னம்மா வித்யா இதெல்லாம்? மேடம், நான் இப்போ ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ மேடம். நான் இங்கே வரேன்னுட்டு யாரோ நியூஸ் சேனல்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அதான் இவங்க எல்லாரும் இங்கே கூட்டம் கூடியிருக்காங்க மேடம் அப்படின்னு வித்யா சொன்னோன்னா தேவிக்கு என்ன பேசுறதுனே தெரியாம பூரிச்சு போனாங்க. என்னம்மா சொல்ற, நீ சிஇஓ ஆயிட்டியா? அப்படி தேவி ரொம்ப பெருமையா பார்த்தாங்க வித்யாவை. அப்ப வித்யா, மேடம், இந்த வாழ்க்கையை நீங்க கொடுத்ததுதான் மேடம் எனக்கு. நீங்க என்ன வேணுமோ கேளுங்க மேடம், நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன். அதுக்கு தேவி சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சு, எனக்குன்னு எதுவும் வேண்டாமா, நீ இவ்வளோ பெரிய ஆளாக ஆகியிருக்கிறத பார்த்தே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் ஒரு டீச்சருமா, என் குழந்தைங்க என்றைக்கும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்னோட சொந்த குழந்தைங்க மாதிரி தான். அவங்க பெரிய ஆளாகிறது தான் எனக்கு சந்தோஷமே
அப்படின்னு தேவி சொன்னோன்னா வித்யா தேவியை கட்டி பிடிச்சி ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. அங்கிருந்த ஜேர்னலிஸ்ட் அவங்க கிட்ட,
மேடம், இவங்க யாருன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
She's my teacher. நான் கஷ்டப்பட்டு பேப்பர் வித்துட்டு இருந்த காலத்தில் மேடம் தான் என்னை பார்த்து படிக்க வச்சாங்க. அவங்க எனக்கு சாப்பாடு போட்டு கூடவே தங்க வச்சாங்க. இன்றைக்கி நான் பெரிய ஆளாக இருக்கேன்னா அதுக்கு என் டீச்சர் தான் காரணம். அவங்க தான் எனக்கு எல்லாமே, அம்மா அப்பா தெய்வம் எல்லாமே அவங்க தான் அப்படி சந்தோஷமாக சொன்னா வித்யா. அதை கேட்ட எல்லாரும் கிளாப் பண்ணாங்க.